ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சொந்த வீடு கட்ட முருகப்பெருமானை எந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சொந்தமாக வீடு கட்டுவது அப்படின்றது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை ஆசை, கனவு, லட்சியம் என்ன வேணால் சொல்லாங்க. ஏன்னா சொந்த வீடு அப்படின்றது ஒரு குடும்பத்தோட அங்க அடையாளம் மற்றும் கௌரவம். பலருக்கும் இந்த அடையாளம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால தான் அவங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் நீங்கி அவங்களுக்கு வீடு வாசல் செழிப்பு தன்மையாக வளர மிக சிறந்த பரிகாரமான முருகப்பெருமான் வழிபாட்டை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு மனுஷன் வீடு கட்டணும் அப்படின்னா அவருக்கு வந்து இறைவன் அருள், குலதெய்வத்தோட அருள், முன்னோர்களோட ஆசீர்வாதம், நவகிரகத்தோட அருள் அப்படின்றது அடிப்படையாக தேவைப்படும் அருள். அதன் அடிப்படையில் வீடு மனை வாங்குவதற்கு செவ்வாய் பகவானின் அருள் வேணுங்க. செவ்வாய் பகவானின் அருளை பெறுவதற்கு அவருக்குரிய அதிபதியான முருகப்பெருமானோட அருள் வேணுங்க. முருகப்பெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கோங்க. எந்த முருகனை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்ற குழப்பம் எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த அனைத்து குழப்பத்திற்கும் தீர்வே இந்த பதிவு. அதாவது எந்த முருகனாக இருந்தாலும் அருள் ஒன்று தாங்க. என்றாலும் அதில் மிகவும் முக்கியமாக சிறுவாபுரி முருகனோட அருளானது ரொம்ப ரொம்ப தேவைங்க. அதாவது வீடு அப்படின்றதுக்கு சிறுவாபுரி முருகனோட அருள் நமக்கு தேவைங்க. சிறுவாபுரி கோயிலுக்கு போகிற வசதி இருக்கிறவங்க அங்கே போய் வழிபட்டு முருகப்பெருமானோட அருளை பெறலாம். அந்த மாதிரி அவரோட அருளை நேரில் சென்று பெற முடியவில்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் வழிபாடு செய்யலாங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு திங்கட்கிழமை சாயந்தரமே வீட்டில் வந்து அகல் விளக்கு, நெய் மற்றும் தாமரை தண்டு திரி வாங்கி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு எப்பொழுதும் போல் வழிபாடு செஞ்சுக்கோங்க. முருகரோட சிலை இருந்தால் அதுக்கு அபிஷேகம் பண்ணிங்க, வேல் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபோட்டோ இருக்குங்க, முருகப்பெருமானோட ஃபோட்டோ இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபோட்டோவை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வாசனை பூக்கள், அப்படி இல்லைன்னா செவ்வரளி பூக்கள் போட்டு நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு கோவிலுக்கு போகிறதுக்காக வாங்கி வச்சுருக்கோங்க பார்த்தீங்களா அகல் விளக்கு, நெய், தாமரை தண்டு திரி. இந்த மண் அகல் விளக்கை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வீட்டிலேயே செஞ்சு எடுத்துக்கோங்க. தாமரை தண்டு திரி, நெய் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போதாங்க முக்கியமான ஒரு சூட்சமமே இருக்குது. நீங்கள் இப்போ எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டை வந்து நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பொருட்களோடு 3 முறை வலம் வரணுங்க. அந்த மாதிரி 3 முறை அந்த வீட்டை வலம் வந்துட்டு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி அகல் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய சொந்த வீடு கனவு நினைவாக வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை மனசார முருகப்பெருமானோட பாதங்களை வச்சிருங்க. கோவிலுக்கு போக முடியாத நிலையில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானோட படத்துக்கோ சிலைக்கோ எப்பவும் போல் சுத்தம் செஞ்சு நல்ல வாசனை பூக்கள்லாம் போட்டு சிறுவாபுரி முருகனை உங்கள் வீட்டில் குடியிருப்பதா நம்பி இந்த தீபத்தை ஏற்றி வழிபடணுங்க. தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகள் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. வீடு கட்டி முடித்த பிறகு முருகருக்கு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபடணுங்க.
முருகப்பெருமானிடம் முழு நம்பிக்கை வைத்து இந்த முறையில் தீபமேற்றி வழிபட நம்முடைய சொந்த வீடு கட்டும் நனவை அவர் கண்டிப்பாக விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம், எத்தனையோ வழிபாடு செஞ்சுருக்கலாம். அதோடு சேர்த்து இந்த ஒரு வழிபாட்டு முறையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து சொன்னதாக நினச்சி ஒரு தரம் 6 வாரம் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். முக்கியமான விஷயம் இதில் சூட்சமமான ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பொருட்களோடு உங்கள் வீட்டை, நீங்கள் இருக்கிற வீட்டை 3 முறை வலம் வந்துட்டு நீங்கள் கோயிலில் போயிட்டு தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக இதில் தாங்க சூட்சமம் இருக்குது. அந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு சொந்த வீடு, இதே மாதிரி உங்களுக்கு ஒரு சொந்த வீடு அமையும் அப்படின்றது தாங்க சூட்சமமாக சொல்லப்பட்டுக்கிற அந்த விஷயம். இது ரகசிய வழிமுறைன்னு கூட நினச்சிக்கோங்களேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. 6 வாரம் முடியறதுக்குள்ளவே உங்களுக்கு சொந்த வீடு அமையத்திற்கான வாய்ப்புகளோ இல்லை சொந்த இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகளோ கண்டிப்பாக அமையுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.